அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு நாம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மோகினி பூஜை. இது மோகினி பூஜைன்னா ஒரு பையனுக்கு வந்து மோகினி பிடிச்சிருந்தது சொல்றீங்களா? மோகினி பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பையன் அந்த பையனுடைய வயசு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பது முப்பது வயசு, இன்னும் மேரேஜ் ஆகவே இல்லை. அந்த பையன் நம்மகிட்ட வந்திருந்தார். வந்திருந்து எனக்கு இன்னுமே திருமணம் ஆக மாட்டேதுங்கய்யா, நானும் வந்து போகாத இடம் கிடையாது, எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தோசை இருக்குது இந்த தோசை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. கழிச்சா அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து நல்லா இடத்துலையும் கழிச்சிட்டு ஒரு பத்து ரூபா கழிச்சிட்டிங்க, எனக்கு வந்து கல்யாணமே ஆக மாட்டேது. இருபத்தி ஆறு வயசுலேருந்து நான் வந்து திருமணம் திருமணத்துக்கான இதை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் எனக்கு வந்து திருமணத்துக்கு ஒரு அமைப்பு வந்து இன்னும் கிடைக்கவே இல்லை. நானும் போகாத இடம் கிடையாது, அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதான் சரி வைக்கிறேன், ஆனால் எனக்கான தீர்வு இன்னும் கிடைக்கலங்க அப்படின்னு சொன்னார். சரி வாங்கன்ட்டு உட்கார வச்சு பிரச்சனை அருள்வாக்கு பார்த்து பிரச்சனை பார்த்தேன். நான் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பையன் உட்காந்துருந்தாப்புல. உட்காந்துருக்க பா பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அம்மா கொஞ்சம் நேரம் வெளியே இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இருந்தாங்க. நான் கேட்கறதுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். இது என்ன பண்ணுதுங்க அப்படின்னு நான் கேட்டேன். கரெக்டாக நான் என்ன சொன்னேன்னா அதே மாதிரி தான் அவரும் சொன்னார். நீங்கள் சொல்கிறது பூரா கரெக்டாக நடக்குதுங்க உடம்புல அப்படின்னாரு. என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது மோகினி வந்து இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைம் வெளியே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேரம் சரியில்லாட்டதுல வந்து உடம்புல ஏறி உட்காந்துருச்சு. இது என்ன பண்ணுது பார்த்தீங்க அப்படின்னா வந்து நைட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கு வந்து அவருக்கு தூங்கும் போது வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வெளியேறிடுது. அதாவது வந்து வெளியேறிடுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப நாள் இது பண்ணாங்க, ஒரு காமத்தை உண்டாக்கிட்டே இருக்குது, என்ன காமத்தை வந்து எனக்கு வந்து உண்டாக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார். இது வந்து நான் வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாக அப்படியே தாங்க இருக்குது அப்படின்னு சொன்னார். இதை நானும் எல்லா நேரத்துலையும் சொல்லிகிட்டு இருக்கேன். நான் ஓப்பனாக சொல்லியிருக்கேன், வச்சிருக்கேன். ஆனால் எல்லா இடத்துக்கும் போயிருக்கீங்க, ஆனால் வந்து எனக்கு வந்து தான் இருக்குது. ஆனால் பார்க்கும்போது வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதோட உருவத்தை நான் வந்து கனவுல பார்க்க முடியுது என்னால். அதை வந்து ஒரு தன்மையை வந்து நான் உணர்றேன் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது என்ன சொன்னார் அப்படின்னா, அமாவாசை பௌர்ணமி அஷ்டமி நவமிலாம் பார்த்தீங்கன்னாங்கய்யா, நான் வீட்டில் தனியாக இருந்தேன்னா எனக்கு முன்னாடியே நிற்கிதுங்கய்யா, வெள்ளை ஒரு இது மாதிரி போட்டு எனக்கு அப்படியே கா அந்த உருவத்தை நேச்சுரலாக பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் என்கிட்ட பேசுது வைக்கிது, அது பேசிட்டு தாங்க இருக்குது என்கிட்ட அப்படின்னு சொன்னார். என்கிட்ட வந்து நேரடியாக பேசுது, கனவுல பேசுது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார். இது வந்து நான் நிறைய பேர்கிட்ட போய் சொன்னாலும் வச்சாலும் அவங்க வந்து பண்ணுறாங்க, பூஜை பண்ணுறாங்க, வைக்கிறாங்க, பொம்மையெல்லாம் பண்ணுறாங்க, ஏதோ பண்ணுறாங்க வைக்கிறாங்க. ஏன் நான் இது வந்துட்டு பத்து பதினஞ்சு பேர் போயிட்டேன், எனக்கு செலவானது முக்கியம், மற்றபடி இது வரைக்கும் தீர்வே எனக்கு கிடையாதுங்க அப்படின்னாரு. சரி வாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான் அவர்கிட்ட. சரிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பார்த்தீங்க அப்படின்னா அந்த பையனுடைய உடம்ப பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி வயசுல அவன் உடம்பு வந்து ஃபோர்ட்ஸாக இருந்த உடம்பு இந்த மோகினி ஏறி உட்காந்தனால பார்த்தீங்க அப்படின்னா அவன் உடம்பை உடம்பையே உருக்கிருச்சு, அப்படியே உடம்பே உருக்கி எடுத்துருச்சு, அப்படியே சாப்பிட்டுருச்சு. அப்படியே உடம்ப அவர் சொன்ன மாதிரி உடம்புல இருக்க எல்லாமே வந்து மோகினியை பிடிச்சிருச்சு அப்படின்னா உடம்ப உருக்கிடும், உருக்கி வந்து அது கண்ட்ரோலில் கொண்டு போய் வச்சிருச்சு.
கண்ட்ரோலில் வச்சுட்டா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரத்தத்தோட ஊறிடும். இதை வந்து பிரித்து எடுக்கிறது வந்து ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு கணவன் மனைவி இணைஞ்சிட்டு அதை பிரிக்கிறது வந்து பிரித்து எடுக்கிறது பெரிய விஷயம். அந்த மாதிரி வந்து இவரோட சேர்ந்துக்கிட்டு அந்த விஷயம் உட்காந்துருந்துச்சுன்னா அது எடுக்கக்கூடிய விஷயம் வந்து சாதாரண பூஜை கட்டணும்னா நிற்க இருக்கிறது. அது முதல் கொண்டு காலியை வச்சு தான் எடுக்க முடியும். நான் அவர்கிட்டே சொன்னேன், ஓப்பன் அந்த மாதிரி இருக்க வைக்கிறேன் பண்ணலாங்க ஏன் எனக்கு வந்து க திருமணம் ஆகணும் வைக்கணும், ஆனால் எனக்கு ஒரு ஆண்மைத்தன்மை இல்லாமல் இருக்குது, எனக்கு அதான் பயமாக இருக்குது, மேரேஜ் பண்ணால் எனக்கு வந்து இதாயிரணும்னு சொன்னார். ஒன்றும் பயப்படாதீங்க, அமாவாசை அன்னைக்கு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அமாவாசை அன்னைக்கு வந்திருந்தார் இவர். வந்திருந்து நான் அதுக்கு எப்படி பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பூஜை புத்து மண்ணில் போய் எடுத்து, கரும்புத்துன்னு சொல்லுவாங்க. புத்துல ஏகப்பட்ட புத்து இருக்குது, கருப்புத்துன்னு சொல்லுவாங்க. கருப்புத்துன்னா க கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அந்த புத்து தனியாக இருக்கும். அதோட கரண் கரான்னு பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற கரனோடய வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீளமாக இருக்கும். அதோட கொஞ்சம் ரெண்டு பெருசாக இருக்கும். கரான் மட்டுமே ஈசமாக இருக்கும். அந்த புத்துல தான் அதை பண்ண முடியுது. அந்த புத்தை எடுத்து மண்ணை எடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து கரெக்டான முறை உடச்சி காப்பு கட்டி தான் எடுக்கணும். அந்த புத்துல வந்து சாதாரணமாக எடுத்து எடுக்கக்கூடாது. காப்பு கட்டி அதை வந்து நூல் போட்டு நம்ம காப்பு கட்டி இப்போ படையெல்லாம் போட்டு தான் எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவரை உட்கார வச்சு அந்த இடிக்கணும் வைக்கணும். முன்னாடி உட்கார வச்சாச்சு, நம்ம வந்து இடித்து அதை தூள் பண்ணி பூஜைக்குன்ற வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சிஷ்யமாக இடிச்சுக்கிட்டு இருந்தாப்புல பூஜை பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஓப்பனாக நான் அவர்கிட்ட கேட்க போய், ஐயா நீங்கள் வெளியில் போய் எதுவும் குடும்பமாக இருந்தீங்கன்னா கேட்டது கேட்டதுக்கு அவர் ஓப்பனாக சொன்னார். ஐயா அது உண்மைங்கய்யா, நீங்கள் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மைங்கய்யா. நான் வந்து எனக்கு இருபத்தாறு வயசு இருக்கும்போது நான் வந்து நானும் ஒரு பொண்ணு விரும்பினேன். அது பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு காட்டு பகுதியில் போய் நாங்கள் வந்து தனிமையாக இருந்தோங்கய்யா அப்படின்னு சொன்னார். அதில் இருந்துமே பார்த்தீங்க அப்படின்னாய்யா எனக்கு வந்து பிரச்சனை அதில் இருந்தேங்க அப்படின்னாரு. அவங்க அந்த லவ் பண்ண பொண்ணு என்னை விட்டுட்டு போயிடுச்சிங்க. அதுலேருந்து எனக்கு ஒரு பிரச்சனை, எந்த பொண்ணை பார்த்தாலுமே எனக்கு வந்து அது ஒரு ஆண்மைத்தன்மை இல்லைங்க, அதுலேருந்து தாங்க ஸ்டார்டிங் அப்படின்னாரு. நீங்கள் சொல்கிறது நூற்று நூறு உண்மைங்க அப்படின்னாரு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாதி இது கட் பண்ணியிருப்போம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து பூஜை கட்டி எல்லாம் மந்திரமாக படிச்சு வரும்போது வந்து உடம்புல இறங்கி ஒரே ஆட்டம் ஆட்டம் ஆடி பார்த்தீங்க அப்படின்னா எட்டு பக்கெட்டு கட்டி திசையெல்லாம் கட்டி எல்லாத்தையும் போட்டு உட்கார வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துடுச்சு. வந்துடுச்சு. பேச ஆரம்பிக்கும் அவங்க அம்மாக்கெல்லாம் ஒரே ஷாக்கு. ஷாக் ஆனோன்னா வந்து கரெக்டாக இறங்கி பேசுது, என்னை எதுக்கு இவ்வளோ என்னை வந்து தொந்தரவு கொடுக்குறீங்க, நான் வந்து இத்தனை வருஷமாக இருந்துட்டேன், என்னை ஏன் இப்படி என்னை போட்டு தொந்தரவு கொடுக்குறீங்க, நான் அந்த பையன் கூட இருந்துக்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்குது. கரெக்டாக பேசணும், இந்த மாதிரி விட்டு போயிடணும், இருக்கக்கூடாது, வைக்கக்கூடாது, வயசு பையமா கல்யாணம் திருமணம் நான் தான் அதை சொல்லுது, நான் தான் திருமணத்தை நிப்பாட்டுறேன் அப்படின்னு சொல்லுது. நான் தான் திருமணத்தை நிப்பாட்டினேன், நீ என்ன பண்ண முடியும் நீங்கள் சொல்லுங்கள், நான் அந்த பையனை விட்டு போக மாட்டேன், நீங்கள் என்ன பண்ணாலும் பண்ணாலும் அந்த பையனை விட்டு போக மாட்டேன், நான் அந்த பையன் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது கட்டெல்லாம் போட்டு முடிச்செல்லாம் போட்டு எல்லா பக்கட்டும் இது பண்ணி கட்டி ரெண்டு அடி கொடுத்ததுக்கப்புறம் நான் போயிடுறேன், நான் விட்டு பையனை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சில விஷயம் கேட்டது. மோகி வந்து சில இது கேட்டதை நம்ம வந்து கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான முறையில் நம்ம பொம்மையை அடித்து இது பண்ணி கட்டி இழுத்து கட்டும்போது அவங்க அம்மாவுக்கு ஒரே ஷாக், என்னடா வந்து இப்படி நம்ம நான் பத்து இடத்துக்கு கூட்டி போயிருக்காங்கன்னு சொன்னாங்க, பத்து இடத்துக்கு கூட்டி போயிருக்கோம், ஆனால் இந்த மாதிரி உடம்புல இறங்கி நான் பேசுறது இன்னும் இதான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன் நான். அவங்க பண்ணுவாங்க, பூஜை பண்ணுவாங்க, வைப்பாங்க, ஆனால் இந்த அளவுக்கு நம்ம வந்து பண்ணக்கூடாது, பண்ணுறது வைக்கிறது இதே எனக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொன்னேன் சார். நம்ம அதை பண்ணிவிட்டு பூஜைலாம் கட்டி எடுத்து வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் டயர்டில் இருந்தேன். அது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் அம்மா வந்து என்கிட்ட கேட்டது வந்து, ஐயா இனிமேல் திருப்பி வந்து வருமா, எனக்கு பயமாக இருக்கீங்க, உன்னை கூட்டி போகிறது வீட்டுக்கு, ஏன்னா இங்கேயே இருக்கட்டுங்க இருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் இப்போ இங்கே கட்டியாச்சு, நீ சுடுகாட்டில் வச்சு பூஜை கட்டிடுவோம், நீ எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது போன அமாவாசைக்கு பூஜை பண்ண பூஜை இது வரைக்குமே எந்த ஒரு இதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்து அவங்கள்ட்ட கேட்டு இந்த வீடியோ போடுறது. நாங்கள் வேறு இடத்துல கட்டிட்டு வருவோங்கய்யா. கட்டிட்டு வந்தோம்னா அந்த ஒரு மூணு நாள் நாலு நாள் தான் தாங்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி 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 அது ஒரு தொந்தரவு தாங்க முடியாது. இவன் டென்ஷன் ஆகி இருக்க பொருளெல்லாம் போட்டு உடச்சிருவாங்க. வீட்டில் ஒரு பொருள் இருக்காது, எல்லாம் டிவிலேருந்து எல்லாத்தையும் பிடிச்சி உடச்சிருவான். அதை பார்த்தாலே எங்களுக்கு ஒரு பயம், இனிமேல் வந்து அந்த பிரச்சனைலாம் வந்து இது வரைக்கும் இல்லை, இனிமேல் இருக்காதுன்னு நம்ம நம்புகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லிட்டு போனாங்க. வந்து மோகினி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூஜையில் பார்த்தீங்க அப்படின்னா மோகினி வந்து பிடிச்சிச்சுன்னா சா சாதாரணமாக விடாது, புரியுதுங்களா? இதே மோகினியோடைய இது. மோ மற்றபடி பேய் பிசாசு பிடிச்சா கூட சீக்கிரம் விளக்கிடலாம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பதினொரு நாள் பூஜை கட்டி சில விஷயத்தை அதுக்கப்புறம் தான் அந்த பையனை உட்கார வச்சான். ஒரே நாளை வச்சு நம்ம எடுக்க கிடையாது. அவங்க சொன்னதுக்கப்புறம் பதினொரு நாள் பூஜை கட்டி அதுக்கப்புறம் தான் எடுத்தேன். இது வந்து ஒரு ரிஸ்க்கான முறை தான், புரியுதுங்களா? ரொம்ப இது பண்ணாதான் இந்த பூஜை. ஆனால் இப்போ வந்து நல்லா இருக்குது, ஒரு பிரச்சனை எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்கிறார்.